நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல்வேறு ஊடகங்கள் வந்துருச்சு. அதாவது யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, எக்ஸ் தளம், டெலிகிராம் அப்படின்ட்டு நிறைய வந்துருச்சு. நீங்கள் இந்த வேலை வாய்ப்புக்காண்டி இந்த சோசியல் மீடியா வந்து நாடும்போது அதில் பல்வேறு இடங்களில் பார்த்தீங்கன்னா ஃபேக்ஸ் சேனல்ஸ் வந்து நிறைய வந்துருச்சு. அவங்க வந்து வெளியில் வந்து ஒரு இது க்ரியேட் பண்ணிவிட்டு உங்களை ஏமாற்றிடுவாங்க. நிறைய பேர் பணம் அது மாதிரி டயத்தையெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா, இனி வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நாங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் சேனல் வந்து க்ரியேட் பண்ணுறோம். அந்த வாட்ஸ்அப் சேனலில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டா போதும். உங்கள் பகுதிக்கான வேலை வாய்ப்பை மட்டும் நம்ம அந்த வாட்ஸ்அப்புக்கு நாங்கள் அனுப்பிடுவோம். நீங்கள் அதை மட்டும் பார்த்துக்கலாம். ஏன்னா தேவையில்லாமல் ஏதாவது ஒரு சேனலில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்கும். நீங்கள் தேடுற வேலை உங்களுக்கு கிடைக்காது. நிறைய யூடியூப் சேனல் வந்துருச்சு. எது உண்மை எது பொய்ன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நீங்கள் இப்போ நம்ம வாட்ஸ்அப் சேனல் இது வந்து உங்கள் நம்பரு எதுவுமே யாருக்கும் காட்டாது. இந்த சேனல் வந்து வாட்ஸ்அப் உங்கள் நம்பரை வேறு யாருக்கும் காட்டாது. அந்த சேனலுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா, இந்த வாட்ஸ்அப் சேனலில் வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, நாங்கள் கொடுக்குற லிங்க்கை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், உங்கள் பகுதிக்கான வீடியோ மட்டும்தான் வரும். மற்றபடி நீங்கள் வேலைவாய்ப்பை தேடி யூடியூப்பில் போட்டு சர்ச் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்கள் உங்கள் மாவட்ட வாரியாக 38 மாவட்டத்துக்கும் தனித்தனியாக ஒரு வாட்ஸ்அப் சேனல் குரூப் வந்து நாங்கள் ஆரம்பிச்சிடுறோம். அதில் சாட்லாம் பண்ண முடியாது, கால் பண்ண முடியாது. நாங்கள் அனுப்புகிற லிங்க்கை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ண போனோம், கரெக்டாக உங்கள் தகுதிக்கான வேலைவாய்ப்புக்குள்ளே உங்கள் மாவட்டம், உங்கள் சொந்த ஊரில் வேலைவாய்ப்புக்குள்ளே மட்டும் உங்களுக்கு அந்த இதில் காமிச்சிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கமுதி, பரமக்குடி, திருவாடுதுறை, RS மங்கலம், நயினார் கோயில் இந்த இடங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யூனியன் ஆஃபீஸில் ஜீப் டிரைவர், வாட்ச்மேன் பணியிடங்கள்லாம் இருக்குது. இதுக்கு வந்து நாளை முதல், அதாவது 1ஆம் தேதி முதல் 30/9/2025 வரை ஆன்லைன் அப்ளிகேஷனில் தான் கேட்டிருக்காங்க. இதை உடனே அப்ளிகேஷன் வந்த உடனே அப்ளை பண்ணிடாதீங்க. நாங்கள் சொல் ப்ரொசீஜரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி தரோம். எந்த வித மிஸ்டேக் இல்லாமல் அப்ளை பண்ணி தரோம், சரிங்களா? அதனால் வெளியில் கொடுத்து அப்ளை பண்ணிட்டு வீணடிச்சிட வேண்டாம்.
தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ராமநாதபுரம் மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையில் கமுதி, பரமக்குடி, திருவாடனை, RS மங்கலம் மற்றும் நயினார்கோயில் ஊராட்சி ஒன்றியங்களில் ஒன்றிய தலைப்பின் கீழ் உள்ள ஜீப் ஓட்டுநர், இரவு காவலர் காலிப்பணியிடங்களை இனச்சுழற்சி மூலமாக பூர்த்தி செய்ய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா tnrd.tn.gov.in என்ற இணையதளத்தில் இடம்பெற்றுள்ளது. விண்ணப்பிப்பவர்கள் மேற்கண்ட இணையதள முகவரியில் இணையதள வாயிலாக 1/9/2025 முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி வந்து 30/9/2025. அதனால் நாங்களே ஒரு 1 வீக் கழித்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அவசரப்பட்டு அப்ளை பண்ண வேண்டாம், சரிங்களா? நாங்கள் சொல்கிறத இதை ஃபார்மேட் பிரகாரம் நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டும்தான் இந்த வேலை உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இது கீழே வந்து ராமநாதபுரம் மாவட்டத்திற்கான வாட்ஸ்அப் சேனல் வந்து கீழே லிங்க்கு ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு போதும். இனிமேல் வந்து நீங்கள் வேலை வாய்ப்புக்காண்டி எதையும் தேட வேண்டாம். உங்களுக்கு A to Z தகவல் எல்லாமே அந்த வாட்ஸ்அப் சேனல் குரூப்லேயே உங்களுக்கு வந்து வந்துடும். இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.